Look like Chinese, people on West look like Arab, people on North look like, maybe white, and people in South look like Africa. Doesn't matter. We are all brothers and sisters. Where people on East look like Chinese, people on West look like Arab, people on North look like, maybe white, and people in South look like Africa. Doesn't
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட megala Chandru. யாருங்க இந்த சாம் பிரிட்ரோடா? அவர் என்ன சொன்னாரு? ஏன் மோடிஜி, Annamalai, தமிழிசை அக்கான்னு எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, சாம் பிரிட்ரோடா வந்து காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு முக்கியமான நிர்வாகி, சொல்ல போனா ராகுல் காந்தியோட மென்டார் அவர் தான். அப்படி இருக்கும்போது அவர் வந்து நம்ம இந்தியால இருக்கிற பாரத நாட்டுல இருக்கிற எல்லார பத்தியும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈஸ்ட் சைட்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து சைனீஸ் மாதிரி இருக்காங்க, வெஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் அரப்ஸ் மாதிரி இருக்காங்க, நார்த்ல இருக்கிறவங்க எல்லாம் வெள்ளையா இருக்காங்க, சவுத்துல இருக்கிற நம்ம எல்லாரும் வந்து ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் சொல்லி வளர்த்துறோம், இந்த மாதிரி கலரை வச்சு பேசக்கூடாது, கருப்பு வெள்ளெல்லாம் நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்றோம். அதையும் மீறி பாடி ஷேமிங் பண்ணாதீங்கன்னு சொல்றோம். அப்படி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்த்திட்டு இருக்கோம். ஆனா ஒரு பெரிய கட்சி, தேசிய கட்சியில இருக்கிற ஒரு நபர் இப்படி எல்லாம் வந்து பேசுறது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. அதையும் தாண்டி ஏன் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்படி பப்புவா மாறி இருக்காருன்னா, அவரோட மென்டாரே அப்படிதான் இருக்காரு. என்ன பேசணும்னே தெரியாம பேசிட்டு இருக்காரு. அப்புறம் ராகுல் காந்தியும் அப்படித்தானே பேசுவாங்க. திராவிட கட்சி எல்லாம் எப்படி வந்து மேடை ஏறி பெண்களை இழிவுபடுத்தி பேசுறாங்க, தரை குறைவா பேசுறாங்களோ அந்த மாதிரி இந்த டிசிப்ளின் இல்லாத பேச்சுக்கள் எல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சியோட DNA போல இருக்கு. இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட மோடிஜியோட தலைமைக்கு கீழே நம்மளோட பாரத நாடு வந்து நிறைய வளர்ந்துருக்கு. எல்லாத்தையும் தாண்டி we are so happy with our colour and our body shape. South Indiana நாங்கள் எல்லாருமே எங்க கிட்ட இருக்கிறத வச்சு நாங்கள் ப்ரௌடா ஃபீல் பண்றோம். மோடிஜி தலைமையிலான பாரத நாட்டில் வாழ்றதுக்கு நாங்கள் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றோம். Thank.
look like Chinese, people on West look like Arab, people on North look like, maybe white, and people in South look like Africa. Doesn't matter. We are all brothers and sisters. Where people on East look like Chinese, people on West look like Arab, people on North look like, maybe white, and people in South look like Africa. Doesn't
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட megala Chandru. யாருங்க இந்த சாம் பிரிட்ரோடா? அவர் என்ன சொன்னாரு? ஏன் மோடிஜி, Annamalai, தமிழிசை அக்கான்னு எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, சாம் பிரிட்ரோடா வந்து காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு முக்கியமான நிர்வாகி, சொல்ல போனா ராகுல் காந்தியோட மென்டார் அவர் தான். அப்படி இருக்கும்போது அவர் வந்து நம்ம இந்தியால இருக்கிற பாரத நாட்டுல இருக்கிற எல்லார பத்தியும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈஸ்ட் சைட்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து சைனீஸ் மாதிரி இருக்காங்க, வெஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் அரப்ஸ் மாதிரி இருக்காங்க, நார்த்ல இருக்கிறவங்க எல்லாம் வெள்ளையா இருக்காங்க, சவுத்துல இருக்கிற நம்ம எல்லாரும் வந்து ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் சொல்லி வளர்த்துறோம், இந்த மாதிரி கலரை வச்சு பேசக்கூடாது, கருப்பு வெள்ளெல்லாம் நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்றோம். அதையும் மீறி பாடி ஷேமிங் பண்ணாதீங்கன்னு சொல்றோம். அப்படி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்த்திட்டு இருக்கோம். ஆனா ஒரு பெரிய கட்சி, தேசிய கட்சியில இருக்கிற ஒரு நபர் இப்படி எல்லாம் வந்து பேசுறது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. அதையும் தாண்டி ஏன் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்படி பப்புவா மாறி இருக்காருன்னா அவரோட மென்டாரே அப்படிதான் இருக்காரு. என்ன பேசணும்னே தெரியாம பேசிட்டு இருக்காரு. அப்புறம் ராகுல் காந்தியும் அப்படித்தானே பேசுவாங்க. திராவிட கட்சி எல்லாம் எப்படி வந்து மேடை ஏறி பெண்களை இழிவுபடுத்தி பேசுறாங்க, தரை குறைவா பேசுறாங்களோ அந்த மாதிரி இந்த டிசிப்ளின் இல்லாத பேச்சுக்கள் எல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சியோட டிஎன்ஏ போல இருக்கு. இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட மோடிஜியோட தலைமைக்கு கீழே நம்மளோட பாரத நாடு வந்து நிறைய வளர்ந்துருக்கு. எல்லாத்தையும் தாண்டி we are so happy with our colour and our body shape. South Indiana நாங்கள் எல்லாருமே எங்க கிட்ட இருக்கிறத வச்சு நாங்கள் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். மோடிஜி தலைமையிலான பாரத நாட்டில் வாழ்றதுக்கு நாங்கள் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். Thank you.